அம்மா பால் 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 பால்.
Hello guys, இந்த உலகின் மிகப்பெரிய பாம்பை தூக்க ஒரு கிரேன் எடுத்துட்டு வந்து தான் தூக்குனாங்களாம். அதே மாதிரி இந்த உலகின் ஒன்னாவது பெரிய பாம்பு தரையிறங்க இருந்த ஹெலிகாப்டரை தாக்குச்சான். அப்போ இந்த பாம்புகள் எல்லாம் எவ்வளவு பெருசா இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி மிகப்பெரிய பாம்புகளை இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. ஸோ இன்னைக்கு வீடியோல வேர்ல்ட்ஸ் பிக்கெஸ்ட் 10 ஸ்னேக்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களை ஆச்சரியப்படுத்த போது. ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். 10வதா டார்க் ஸ்பாட்டட் அனகோண்டா. பிரேசில்ல காடுகளும் நதிகளும் அதிகமாக இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த காட்டுல அதிக வனவிலங்குகளும் உண்டு. உலகின் 10வது மிகப்பெரிய பாம்பு அப்படி ஒரு காட்டு விலங்கை முழுங்கிட்டு ஒரு மீனவர்கிட்ட மாட்டுச்சு. இத ஃபர்ஸ்ட் இந்த மீனவர் ஒரு பெரிய மீனுன்னு நினைச்சு அதை பிடிச்சு தூக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அது ஒரு மிகப்பெரிய அனகோண்டா பாம்புன்னு. அதுவும் ஒரு பெரிய விலங்கை முழுங்கிட்டு நீந்துறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த மீனவர் அதை விடாம துரத்திருக்காரு. பல தடவை அதோட வாலை பிடிச்சு கூட தூக்கினார். அண்ட் இவர்கிட்ட இருந்து தப்பிக்க அந்த பாம்பும் படாத பாடுபட்டுருச்சு. இந்த வீடியோ வைரல் ஆனதுக்கு அப்புறம் பிரேசில் போலீஸ் இந்த மீனவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. கூடவே இனி இந்த இடத்துல யாருமே மீன் பிடிக்க போகக்கூடாதுன்னு தடையும் செஞ்சுட்டாங்க. அப்படி மீறி மீன் பிடிக்கிறவங்களுக்கு 1.5 வருஷம் ஜெயிலுன்னு அறிவிச்சிட்டாங்க. 9வதா 30 ஃபீட் அனகோண்டா. இந்த உலகின் மிக விஷமுள்ள பாம்புகளும் மிகப்பெரிய பாம்புகளும் அமேசான் காட்டுலையும் நதியிலையும் தான் அதிகம் இருப்பதாக கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல அப்படி ஒரு மிகப்பெரிய பாம்பை பிடிச்சிருக்காங்க. பிரேசில்ல இருக்கும் ஒரு அணையை புதுசா கட்டிக்கிட்டு இருக்கும் போது இந்த பெரிய அனகோண்டா பிடிபட்டிருக்கு. அந்த அணையை கட்டுறதுக்காக ஆல்டமீரா குகையில வெடி வச்சு தகர்க்கும் போது இந்த பாம்பை அங்க வேலை செஞ்ச ஒர்க்கர்ஸ் பிடிச்சிருக்காங்க. இந்த அனகோண்டா 30 அடி நீளமும் 1.5 அடி அகலமும் இருந்திருக்கு. இவ்வளவு பெரிய பாம்பை பார்த்தா யாருக்கு தான் பயம் வராது. இந்த வீடியோல பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பயங்கரமா இருக்குன்னு. ஆனா இந்த பாம்பு உயிரோடு இருக்கும் போது இந்த வீடியோவை எடுத்தாங்களா இல்ல இறந்ததுக்கு அப்புறம் எடுத்தாங்களான்னு தான் தெரியல. ஏன்னா இந்த பாம்பை சைனால எல்லாம் கட்டி போட்டிருக்காங்க. எப்படியோ இவ்வளவு பெரிய அனகோண்டாவா பார்த்தா கொஞ்சம் பயமா தான் இருக்கு. 8வதா மெடுசா. மெடுசான்னு என்ன கிரீக் கதையில வர வில்லன் பேர்லாம் சொல்றியேன்னு யோசிக்கிறீங்களா? இந்த பாம்பு பேர் தாங்க மெடுசா. இது ஒரு மலைப்பாம்பு. ஆனா இது 25 அடி நீளமும் 160 கிலோ எடையும் இருக்கு. இது யூஎஸ்ல இருக்கும் மிசோரியில ஃபுல் மூன் ப்ரொடக்ஷன்ஸ்ங்கிற சர்க்கஸ் கம்பெனி கிட்ட தான் இருக்கு. இந்த மலைப்பாம்பை பிடிக்க 15 பேர் வேணும். அண்ட் இதோட வயசு 10. இந்த பாம்போட டயட்டை கேட்டீங்கன்னா அரண்டே போயிருவீங்க. அதாவது இது சாப்பிட்றது பெரிய சைஸ் முயலும் மானும் தான். அட் அ டைம் 80 பவுண்ட், அதாவது 36 கிலோ எடை உள்ள மானை லபக்குன்னு முழுங்குமா இந்த பாம்பு. 7வதா நபாவ்.
சராவாக் மலேசியாவை சேர்ந்த ஒரு பழங்குடியினர் இந்த பாம்போட நீளம் 50 அடிக்கு மேல இருப்பதாக சொல்றாங்க. இந்த பாம்பு பார்க்கறதுக்கு டிராகன் மாதிரியும் அதோட முகம் ட்ரம் வடிவில் இருப்பதாகவும் சொல்றாங்க. இது எவ்வளவு பெருசா இருக்கும்னா இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும். 2009 மலேசியால இருக்கும் சிபுல ஏற்பட்ட இயற்கை பேரழிவப்போ ரெஸ்கியூ டீம்ல இருந்த ஒரு ஹெலிகாப்டர் பைலட் பலே நதியை கடக்கும் போது இந்த ராட்சச பாம்போட போட்டோவை எடுத்திருக்காரு. இந்த பாம்பு நபாவ் பாம்பு தான் அங்க வசிக்கும் மக்கள் உறுதியா சொன்னதுக்கு அப்புறம் உலக அளவுல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த பாம்பு உண்மையிலேயே இருக்கா இல்ல வெறும் கட்டுக்கதையான்னு நம்ம சேனலை பார்க்கும் மலேசியா சகோதர சகோதரிகள் தான் சொல்லணும். ஆறாவதா King Cobra. ராஜநாகம். நாகப்பாம்பை பத்தி நிறையவே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா இது சவுத் ஈஸ்ட் ஏசியால தான் அதிகம் காணப்படும். அதுவும் பர்மா, இந்தியா, ஸ்ரீலங்கால அதிகமா தென்படும். நாகப்பாம்பை பார்த்தா ஏன் சில பேர் அலறுவாங்கன்னு தெரியுமா? உலகின் மிக விஷத்தன்மை உள்ள பாம்புகள்ல மாம்பா பாம்பும் நாகப்பாம்பும் தான் முன்னே நிக்குது. அண்ட் இது கடிச்சா எண்ணி 30 நிமிஷத்துல உயிரிழப்பு ஏற்படும். இவ்வளவு ஏன், ஒரு யானையை கடிச்சா அந்த யானை 3 மணி நேரத்துல இறந்துருமா. இது பொதுவா 10 அடியில இருந்து 13 அடி வரைக்கும் இருக்கும். அதிகபட்சம் தாய்லாந்துல 18 அடி நீளமுள்ள கோப்ரா பாம்பை பிடிச்சிருக்காங்க. அது இப்போ ஜூல இருப்பதாக சொல்லப்படுது. இப்படி மனிதர்கள் இருந்து யானை வரைக்கும் சுலபமா கொல்லக்கூடிய திறன் உள்ளதுனால தான் இதை கிங் கோப்ரான்னு கூப்பிடுறாங்க. அஞ்சாவதா இந்தோனேஷியா பைத்தன். 2002 இந்தோனேஷியால இருக்கும் காட்டுல பிடிபட்டிருக்கு இந்த பாம்பு. 2002 இது உலகின் மிகப்பெரிய பாம்புன்னு பெயர் பெற்றிருக்கு. இது 49 அடி நீளமும் 447 கிலோ எடையும் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 5ல இருந்து 6 மனிதர்களோட எடைன்னு சொல்லலாம். இந்தோனேஷியா காட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு கணவன் மனைவி இந்த பாம்பை பார்த்து அலறி அடிச்சு போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதை பிடிச்சி இந்தோனேஷியாவோட ஜூல அடைச்சிட்டாங்க. இந்த பாம்பை பிடிக்க ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்காங்க. அதாவது 65 ஆட்கள் தேவைப்பட்டிருக்கு. நாலாவதா பர்மிஸ் பைத்தன். இந்த வகை பைத்தன் 16 அடி நீளமும் 100ல இருந்து 120 கிலோ எடை வரைக்கும் இருக்கும். பைத்தன் பாம்புகளோட பார்வை ரொம்ப கூர்மை கிடையாது. அதனால தான் தன்னோட நாக்கை வெளியே நீட்டி தன்னோட இரையை தேடும். இது அதிகம் மரங்களுக்கு மேல காணப்படும். இது வேட்டையாடும் உணவுனா அது சின்ன குரங்கு, பறவைகள், மான்கள். இதுக்கு தனியா இருக்க தான் பிடிக்குமா. அதுக்குன்னு மேட்டிங் சீசன் வரும்போது மட்டும்தான் பெண் துணையை தேடுமா. இந்த வகை பைத்தன் ஆபத்தானதாக இருந்தாலும் இதோட தோலுக்காக வேட்டையாடவும் படுது. இதை அமெரிக்கா, யூரோப்ல செல்லப்பிராணியாகவும் வளர்க்கிறாங்க. மூணாவதா Green Anaconda. உலகின் மிகப்பெரிய அனகொண்டா பாம்பு வகைன்னு பார்த்தா அது Green Anaconda தான். அண்ட் இது மிகவும் ஆபத்தானதும் கூட. நார்மலா பெண் அனகொண்டாக்கள் ஆண் அனகொண்டாவை விட பெருசா இருக்கும். இது மோஸ்டா தண்ணீருக்கு அடியிலையும் அடர்த்தியான புதருக்குள்ளேயும் தான் பார்க்க முடியும். இது தண்ணியில வேகமா நீந்தும். இது வரைக்கும் நீங்க பார்த்த பாம்பு லிஸ்ட்ல கிங் கோப்ராவை தவிர்த்து வேற எந்த பாம்பும் விஷம் கிடையாது. கிரீன் அனகொண்டாக்கும் விஷம் கிடையாது. தன்னோட உணவை பிடிச்சு சுத்தி அதோட வலுவான பிடி மூலமா கொன்ன பிறகே முழுங்குமாம். இதுகளோட கிரிப்பு பயங்கர வலுவா இருக்குங்கிறதுனால எந்த ஒரு விலங்கும் அவ்வளவு ஈஸியா தப்பிக்க முடியாது. Green Anaconda நார்மலா 20 அடி வரைக்கும் வளருமாம். ஆனா உலகின் மிகப்பெரிய Green Anaconda 50 அடி நீளம் இருந்திருக்கு.
ரெண்டாவதா ரெட்டிகுலேட்டட் பைத்தன். மலேசியா பீனாங்கில் 2016 ஒரு ஃப்ளைஓவர் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல இருந்து உலகின் மிகப்பெரிய ரெட்டிகுலேட்டட் பைத்தனை பிடிச்சிருக்காங்க. இந்த பைத்தன் 26 அடி நீளமும் 160 கிலோ எடையும் இருந்திருக்கு. இது உலகின் மிக நீளமான பைத்தன்னு கின்னஸ் உலக சாதனையும் பண்ணியிருக்கு. இந்த பாம்போட நீளம் ஒரு பிக்கப் ட்ரக்கை விட அதிகமாக இருந்திருக்கு. இதை பிடிச்சி ஜூல வச்சாலும் இது சில மாசத்துக்கு பிறகு 75 முட்டைகள் போடும்போது இறந்து போயிருச்சான். எதனால இறந்துச்சுன்னு அத்தாரிட்டிஸ்னால சொல்ல முடியல. இந்த வகை பைத்தன்ஸ் சிங்கப்பூர், மலேசியா மற்றும் இந்தோனேஷியால அதிகம் தென்படும்னு சொல்லப்படுது. ஒன்னாவதா அனகொண்டா. நம்ம லிஸ்ட்ல ஒன்னாவது இடத்த பிடிக்கிறது அனகொண்டா தான். ஆனா இது என்ன கேட்டகரி அனகொண்டான்னு தான் சரியா சொல்ல முடியல. நான் ஏற்கனவே கிரீன் அனகொண்டாவை பத்தி சொல்லும் போது 50 அடி நீளமுள்ள அனகொண்டான்னு சொல்லியிருப்பேன். உலகின் மிகப்பெரிய பாம்பு இந்த அனகொண்டா தான். அதாவது ரெண்டாம் உலக போர் அப்போ பெல்ஜியம் பைலட் ரெமி வேன் ஆப்பிரிக்கால இருக்கும் கட்டங்கா ப்ராவின்ஸ் மேல தன்னோட ராணுவ ஹெலிகாப்டரை பறக்கும்போது இந்த பாம்பை பார்த்து அதோட போட்டோவையும் எடுத்திருக்காரு. இந்த பாம்பு போய்கிட்டு இருக்கும் போது இதை போட்டோ எடுக்க தன்னோட ஹெலிகாப்டரை கொஞ்சம் கீழே இறக்கியிருக்காரு. அப்போ ஹெலிகாப்டர் தாக்குற பொசிஷன்ல 10 அடிக்கு இந்த பாம்பு எழுந்திருக்கு. இது குறைஞ்சது 50 அடி நீளமாச்சும் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கும் வரலாற்றை அச்சுறுத்தும் மிகப்பெரிய பாம்புனா அது 58 மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த டைட்டன் போவா தான். இது 50 அடி நீளமும் 1 டன் எடையும் இருந்திருக்கு. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். இது வரைக்கும் நீங்க பார்த்த இந்த 10 பாம்புகள்ல எதையாவது நேரா பார்த்தா என்ன செய்வீங்க? கிங் கோப்ராவை பார்த்துருக்கிறீங்களான்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. போன வாரம் வெள்ளிக்கிழமை கமெண்ட் பண்ண முதல் 10 பேருக்கு என்னுடைய நன்றி. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவை கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.